Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். நம்மோடு நம்முடைய தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், பாட்டாளி மக்கள் கட்சியில் ஒரு பொதுக்குழு முடிஞ்சிருச்சு. அடுத்த பொதுக்குழு ராமதாஸ் நடத்த போறாரு ஆகஸ்ட் பதினேழு. என்ன நடக்க போகுது?
என்ன நடக்க போகுதுன்னா, பொதுக்குழு நடக்க போகுது. இதில் என்ன நடக்க போகுதுன்னா, இன்னும் பிரம்மாண்டமாக நடத்த போகிறாரு.
இல்ல
மகளிர் மாநாடு நடத்தின அந்த தெம்போடு என்ன போ அறிக்கை கொடுத்தாரு பார்த்தீங்களா?
ஆமா, தூங்காம இருந்தவர் தூங்கி இருக்கிறாரு நிம்மதி.
மகிழ்ச்சியில் நீந்தினேன் அப்படிங்கிறாரு. இத்தனை நாளாக வந்து எனக்கு ஒரு ப்ரெஷர் இருந்தது, தூங்காமல் இருந்தேன், கடும் மன அழுத்தத்தில் இருந்தேன். ஆனால் மகளிர் மாநாட்டுக்கு வந்த கூட்டத்தை பார்த்த பிறகு என் வந்து கவலையெல்லாம் போய்விட்டன, மகிழ்ச்சி கடலில் நீந்தினேன் அப்படிங்கிறாரு. அப்போ அடுத்து அதை விட ஒரு பெரிய மகிழ்ச்சி கடல் அவருக்கு இருக்குது. இதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அன்புமணி ராமதாஸ் ஒரு பொதுக்குழு கூட்டி ஒரு சேரை போட்டு அவர் பேசின பேச்சு இருக்குல்ல, உச்சபட்ச கோபத்தில் இருக்கார்.
ஆமா.
எப்படின்னா, நீங்கள் வேணால் இங்கே வந்து உட்காரலாம், உங்களுக்கு சேர் இங்கே ரெடி அப்படின்னு சொன்னது ஒன்று, அது ஒரு கடுப்பு. ரெண்டாவது, நான் சில உண்மைகள் பேசினால் பெரிய சிக்கலாகிவிடும், எங்கள் அப்பாவை பற்றி நான் வந்து ஏதாவது சொல்ல போனால் அது பெரிய விவாதமாகிவிடும்னு சொல்லிட்டார்ல, அவரால் தாங்கவே முடியல.
ம்.
கடைசி கட்டமாக ஒரு முயற்சி அவருடைய தாயார் மூலமாக தூது விடுக்கப்பட்டது.
ஆமா, வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்தாங்க.
ஆமாம், அந்த தூதெல்லாம் கூட வந்து சரியாக வரல. இப்போது என்ன நினைக்கிறார் அப்படின்றத இன்னைக்கு காலைல கூப்பிட்டு பேசியிருக்கார். இத்தனை விஷயங்களுக்கு பிறகு நான் மகளிர் மாநாடு நடத்தின பிறகு இறங்கி வருவார் எதிர்பார்த்தேன். ஆனால் இன்னமும் வந்து அன்புமணி செவி சாய்க்கவில்லை. அன்புமணி சஸ்பெண்ட்.
சொல்ல போறாரா?
எஸ், எந்த நேரமும் இந்த அறிவிப்பு வரலாம். மேபி நம்ம பேசி முடிக்கிற நேரத்தில் கூட அறிவிப்பு வரலாம். ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தள்ளி கூட வரலாம். அன்புமணி சஸ்பெண்ட் கட்சியிலிருந்து. ஏன்னா இத்தனை நாட்களாக அன்புமணியை சுற்றி இருப்பவர்கள் மீது மட்டுமே நடவடிக்கை எடுத்தார்.
ஆமா.
எல்லாரும் கேட்டாங்க, எல்லாரும் எழுதுனாங்க. அதுதாங்க மகனை சுற்றி இருக்கிற நபர்கள் மீது நடவடிக்கை, ஆனால் மகன் மீது நடவடிக்கை இல்லை. இது என்ன லாஜிக்கு? ஜூனியரோட ஒரு படி மேலே போயிட்டாங்க. எல்லாரும் மேலே நடவடிக்கை எடுக்கிற டாக்டர் ராமதாஸ் ஏன் தன் மகன் அன்புமணி மீது நடவடிக்கை எடுக்கவில்லை? அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து நாடகம் நடத்துறீங்களான்னு கூட எழுதிட்டாங்க. இதுக்கு பிறகும் அமைதியாக இருந்த ராமதாஸ். ஆனால் இந்த இரண்டு நாள் இரவு மகளிர் மாநாடு நடத்திய பிறகு இரண்டு நாள் இரவில் நடந்த சில பேச்சுவார்த்தைகள், சில ரகசியங்கள் எல்லாத்தையும் அவரால் ஜீரணிக்க முடியல.
மகிழ்ச்சி.
ராமதாஸ் எடுக்கிற முடிவு இறுதி முடிவாக இருக்கும். அதாவது இந்த தேர்தலில் எத்தனை முனை போட்டி என்பதல்ல. பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் பிரிவு, பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி பிரிவு இப்படி இருக்க போகிறதா அல்ல இரண்டும் ஒன்றாக போகிறதான்னு கூட தெரியல. ஆனால் இந்த சஸ்பெண்ட் அப்படின்னு அறிவித்த பிறகு சில திடுக்கிடும் தகவல்களை அதாவது அன்புமணி தரப்பு ஆடி போக போகிற தகவல்களை வெளியிடுவார் அப்படின்னு தைலாபுரம் வட்டாரம் சொல்கிறது.
ராமதாஸ்.
இந்த தைலாபுரம் வட்டாரம் விடுங்க, இதுக்கு மேலே டெல்லியில் ஒரு குண்டு இருக்குது, டெல்லியில் வெடிக்க போகிற ரகசியம் இருக்குது. அந்த ரகசியத்தை சொல்கிறேன். அதாவது துணை ஜனாதிபதியாக இருந்த அவர் எங்கிருக்கிறார் என்பதுதான் விவாத பொருள்.
ஜெகதீப் தன்கர் அவர் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டார் இல்லையா? வேண்டாம்னு சொல்லிட்டு போயிட்டார்ல.
ரிசைன் பண்ணிட்டாரு.
ஆமா,
கபில் சிபல் வந்து என்ன அனுப்பிச்சாரு, மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் எங்கே இருக்கிறார், நலமாக இருக்கிறாரா, உயிரோடு இருக்கிறாரான்ற டோனில் ஒரு செய்தி வெளியிட்டார்.
தொடர்பு கொள்ள முடியல அவரை.
அதன் பிறகு சிவசேனா கட்சியினுடைய சஞ்சய் ராவத் என்ன சொன்னார், ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து என்னுடன் பேசவில்லை, தினமும் என்னுடன் பேசுவார்.
சஞ்சய் ராவத்.
அதாவது எதிரும் புதிருமாக இருந்தாலும் நாங்கள் இருவரும் பேசிக்கொள்வோம். இருபத்தொன்று பிறகு அவரால் தொடர்பு கொள்ள முடியவில்லையா, இல்லை நான் தொடர்பு கொண்டால் அவர் எடுக்க முடியவில்லையா என்ற டோனில் பேசிட்டார். இப்போ பெரிய ஒரு அணுகுண்டு வந்து ஜெகதீப் தன்கர் வைத்திருக்கிறார். என்னென்னு பண்ண போகிறான்னு தெரில.
இல்லை சார், அதாவது ரிசைன் பண்ணாரு, ரிசைன் பண்ண பிறகே பேசலை. அவர் ரிசைன் பண்ணதே எதிர்கட்சிகள்லாம் அரசியலாக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அமைதியாக இருக்கிறதையும் அரசியலாக்கினால் என்ன செய்யறது?
ஆ அதாவது ஜெகதீப் தன்கர் ஒரு சட்டம் படித்த ஒரு வழக்கறிஞர். உங்களுக்கு தெரியும், கான்ஸ்டியூஷன் ஏரியாவில் அடித்து பிரித்து மேயக்கூடிய ஒரு லாயர் டெல்லியில். அவர் பல கட்சிகள் மாறி இருந்தாலும் பிஜேபியிலேருந்து சேர்ந்தார், கவர்னராக இருந்தார். அவருக்கு துணை ஜனாதிபதி பதவி கொடுக்கப்பட்டது ஆகஸ்ட் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. மூன்று வருடம் தான் முடிகிறது இந்த ஆகஸ்டோட சேர்த்திங்கன்னா. அவர் ஜூலை இருபத்தொன்று வெளியே போயிட்டார். ஆனால் ஐந்து வருட பதவி காலத்தை முடித்தவர்களுக்கு மட்டும்தான் அந்த துணை ஜனாதிபதி ஓய்வு பெற்ற பிறகு கிடைக்கிற சலுகைகள் கிடைக்கும். அவங்களுக்கு கொடுக்குற பங்களா, மற்ற வசதிகள்லாம் வந்து எல்லாமே பங்களா, குறிப்பாக பங்களா அதுதான் முக்கியம் டெல்லியில்.
ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ்
இந்த ரிட்டையர் ஆன பிறகு ஐந்து வருட பதவி காலத்தை பூர்த்தியான பிறகு தான் இந்த பதவி கிடைக்கும், இந்த பங்களா கிடைக்கும். ஆனால் அவர் எங்கே இருக்காரு இது வரைக்கும் தெரில. ஏன் எதிர்கட்சிகள் இப்போ வந்து கிளப்ப ஆரம்பித்திருக்கிறார் என்பதற்கு வேறு விஷயம். இராணுவ கண்காணிப்பில் ஜெகதீப் தன்கர் இருக்கிறார் என்பதுதான் இவருடைய குற்றச்சாட்டு.
அவ என்ன சார், கொலை குற்றமா செஞ்சிட்டாரு ரான், இல்ல தேச துரோகம் பண்ணிட்டாரா
அப்படி கிடையாது, அந்த மாதிரி இராணுவ கண்காணிப்பில் இருக்கிறார். காரணம் விஷயம் என்ன,
சார்? அவரை வச்சிட முடியுமா? ஜெகதீப் தன்கர் மாதிரி என்ன சொன்னாங்க, அவர் ரிசைன் பண்ண உடனே யூடியூபர் மாதிரி வந்து பாஜக எதிராக பேசிக்கொண்டே இருப்பார் பத்து நாட்கள்ல அப்படிலாம் பேசி இருந்துச்சு இல்ல. அவர் ஏன் அமைதியா இருக்காரு?
ஏன் அமைதியாக இருக்காருன்னா நீங்கள் சொன்னது தான், யூடியூப் மாதிரி பேசக்கூடாது, இராணுவ கண்காணிப்பு போட்டிருக்கு. இராணுவ கண்காணிப்பு எதுக்கு போட போகிறாங்க? அவர் இந்த மாதிரி யூடியூபர் மாதிரி பேசிட்டாருன்னா என்ன நிலைமை? ரெண்டு மூணு விஷயங்களில் கோர்வையாக சொல்கிறேன். இவர் துணை ஜனாதிபதியான பிறகு இவருக்கு பல அதிகாரங்கள் இவருக்கு இருக்கிறது. ராஜ்யசபாக்கான அதிகாரம் என்பது உச்சபட்ச அதிகாரம், இது ஒன்று. ரெண்டாவது, இவர் முதல் முதல்ல எங்கே இருந்தார் பார்த்தீங்கன்னா மௌலானா ஆசாத் தெரு அப்படின்ற ஒரு இடத்துல தான் துணை ஜனாதிபதிக்கான பங்களா இருந்தது. இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஜனாதிபதி மற்றும் உயர் ரக பதவிகள் எல்லாமே இந்த ஒரு ஐ கண்காணிப்பு வளையத்தில் வந்துவிட வேண்டும். ஏன்னா இவர் என்ன பண்ணார்னா, துணை ஜனாதிபதி பிறகு இவர் தன்னிச்சையாக செயல்பட ஆரம்பித்தார். ரெண்டாவது, இவர் தனிப்பட்ட விழாக்களுக்கு போவது, அதே போல் இவர் வந்து மத்திய அரசிடம் அனுமதி பெறாமல் பல விழாக்களுக்கு சென்று இவர் எக்ஸ்டம்போவாக பேசுகிறார். அதாவது எக்ஸ்டம்போன்னா ஜனாதிபதியும் துணை ஜனாதிபதியும் என்ன பேச வேண்டும் என்பது இருக்குல்ல, ஒரு எல்லை மீறி பேசி விடுகிறார். தனக்கு அதிகாரம் இருப்பதாக நினைத்து கொண்டு பேசுகிற பேச்சு ஆளும் பாஜக அரசாங்கத்திற்கு தர்ம சங்கடம் ஏற்படுத்துகிறது என்பதை உணராமல் பேசுகிறார். அது எக்ஸ்டெம்போ. அப்படி பேசும்போது இவர் வந்து கண்காணிப்பு வளையத்தில் இருக்க வேண்டும். இவர் யார் பார்க்குறாங்க, எதுக்கு பார்க்குறாங்க, இதெல்லாம் நமக்கு தெரியும்னு சொல்லிட்டு மௌலானா ஆசாத் தெருவிலிருந்து ராஷ்டிரபதி பவனுடைய வலது பக்கம் இருக்கிற பங்களாக்கு மாற்றப்படுகிறார். கட்டாயப்படுத்தி மாற்றப்படுகிறார். அது புதிதாக கட்டப்பட்ட பங்களா, ஜனாதிபதி பங்களாக்கு பக்கத்திலே, ராஷ்டிரபதி பவன் பக்கத்திலே.
ஆமா.
என்னென்னா அது பக்கத்தில் இராணுவ அலுவலகமாக இருக்குது. இப்போ அவர் மாறின பிறகு அவருக்கு வேண்டாம் விருப்பம் வந்தார். அவர் ஒரு வருடத்திற்கு முன்பே காலி செய்ய சொல்லி உத்தரவு. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி மாதம்தான் தனது பழைய பங்களாவை காலி செய்து கொண்டு புது பங்களாவுக்கு வந்தார். சரி, வந்துட்டார். இவர் என்ன பண்ணுறாருன்னா, லோக்சபாவுக்கு ஒரு டிவி இருக்குது, ராஜ்யசபாவுக்கு ஒரு டிவி இருக்குது. இது ரெண்டு டிவிக்களையும் முந்தைய காலத்தில் பிரசார் பாரதி தான் வந்து மெயின்டைன் பண்ணாங்க. அவங்களுடைய கண்ட்ரோலில் தான் அந்த ரெண்டு டிவி இருக்கும். இந்த லோக்சபா டிவி, ராஜ்யசபா டிவிக்கு தனித்தனி சிஇஓ இருப்பாங்க.
ம்.
இந்த ராஜ்யசபா டிவிக்கு யாரை போட வேண்டும் என்பதெல்லாம் வந்து பிரதமர் அலுவலகம் முடிவு செய்கிற விஷயம். பிஎம் ஆஃபீஸ்லேருந்து நோட் போடுவாங்க. அதுக்கு பிறகு தான் இவங்க அந்த பொறுப்பில் போடணும். இந்த பிஜேபி வந்த பிறகு பிரசார் பாரதி என்பதை மாற்றிட்டு சன்சத் டிவி அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க. அந்த அந்த சன்சத் டிவி தான் லோக்சபாவையும் ராஜ்யசபாவையும் மானிட்டர் பண்ணுது. இப்போ என்ன பண்ணிட்டாருன்னா, இவர் வந்து இந்த சன்சத் டிவியுடைய ஒரு சிஇஓ ஊபி கேடரில் ரிட்டையர்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஒரு போடுறார். அது இவருக்கான அதிகாரம் தான். ஆனால் பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸில் கேட்கணும். பிரைம் மினிஸ்டர் அதிகாரிகள் கன்கரன்ஸ் கொடுக்கணும், கிளியரன்ஸ் கொடுக்கணும்.
ம்.
அந்த எந்தவித அந்த ஃபார்மாலிட்டிஸ் பார்க்காம இவர் அந்த டிவிக்கு இன்சார்ஜ் போடுறார். அது ஒரு பெரிய சர்ச்சையாகிறது. பிஎம் ஆஃபீஸில் வந்து அவர் கூப்பிட்டு சார்ஜ் எடுக்க வரார். அந்த ஐஏஎஸ் அதிகாரி அவர் கூப்பிட்டு இங்கே சார்ஜ் எடுக்காதீங்க, உங்களுக்கு சம்பளம் வராதுங்கிறாங்க. அவர் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஓடி போயிட்டார்.
ம்.
அதுக்கப்புறம் இந்த விஷயம் கேள்விப்பட்ட பிறகு துணை ஜனாதிபதி அலுவலகத்திற்கும் பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸுக்கும் சண்டை நடக்குது. ஏற்கனவே இவர் மேலே என்ன குற்றச்சாட்டுனா, இந்த தமிழ்நாடு அரசாங்கம் இயற்றிய தீர்மானங்களுக்கு ஆர் என் ரவி வந்து அனுமதி தரலன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் போன விவகாரத்தில் சுப்ரீம் கோர்ட் ஒரு தீர்ப்பு கொடுக்குது. ஸ்பெஷல் தீர்ப்பு. தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டு அந்த சட்டமன்ற தீர்மானங்களுக்கு சட்டமாக்குவதற்கான அதிகாரத்தை உச்சநீதிமன்றம் கொடுத்து விட்டது.
லிமிட்டேஷன்ஸ்.
அந்த விவகாரத்தில் சுப்ரீம் கோர்ட்டை எதிர்த்து தாறுமாறாக பேசினார். யார்? ஜெகதீப் தன்கர். அது ஒரு விவகாரம். அதன் பின்னர் டெல்லி ஹைகோர்ட்டில் இருக்கிற யஷ்வந்த் வர்மா, நீதிபதி யஷ்வந்த் வர்மா வீட்டில் அந்த பணம் எரிந்த விவகாரத்தில் இவர் பேசின பேச்சுக்கள் பல சிக்கல்களை ஏற்படுத்திவிட்டன.
நீதிபதி.
அது யாருடைய பணம், எஃப்ஐஆர் போட முடியுமா, இஷ்டத்துக்கு பேசிட்டார். இந்த இரண்டு விஷயங்களும் பாஜக தலைமைக்கு எரிச்சலை ஏற்படுத்தின. இந்த நேரத்தில் இந்த டிவி விவகாரத்தில் இவர் தலையீடு பார்த்தோன்னு ஒன்றும் புரியல, கட்டாயப்படுத்தி ராஜினாமா செய்ய வைக்கப்பட்டார். இதுதான் விஷயம், இதுதான் நடந்தது. இதுக்கு பிறகு இந்த பழைய பங்களா வீட்டிலேருந்து அவர் அந்த புதுசாக குடியேறினார்ல ராஷ்டிரபதி பக்கத்தில், அங்கிருந்து காலி செய்ய சொல்லி உடனடியாக உத்தரவு.
ஆமா, அவர் அன்னைக்கு ரிசைன் பண்ண முன்னையே அது அதுக்கான ஸ்டார்ட் அப் தொடங்கிடுச்சு அப்படின்லாம்
அங்கே வந்து திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டாங்க.
ம்.
அவருக்கு தெரியாமலே வந்து அந்த ஸ்டாஃப்ங்கெல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டாங்க. வந்தோடனே பார்த்தாரு, நீங்கள் ஆமாம், அவருக்கு ரெண்டு சாய்ஸ் கொடுக்குறாங்க.
அவருக்கு தெரியாமலேயே
உங்களுக்கு நீங்கள் ஐந்து வருடம் பூர்த்தி அடைந்திருந்தால்தான் உங்களுக்கு டெல்லியில் பங்களா தருவாங்க. ஓய்வு பெற்ற துணை ஜனாதிபதிக்கு பங்களா வசதிகள் எல்லாம் வந்து கொடுக்கப்படுகிறது.
கொடுக்குற பங்களா
ஆனால் நீங்கள் பாதி காலத்தை கடந்து விட்டீர்கள், மூன்று வருடம் முடிந்து விட்டது, உங்களுக்கு நாங்கள் பங்களா தரோம். ரெண்டு சாய்ஸ், ஒன்று ராஜாஜி மார்க், இன்னொன்று அக்பர் ரோடு. இந்த ரெண்டு இடத்துல இருக்கிற ஏதாவது ஒரு பங்களாக்கு நீங்கள் போகலாங்கிறாங்க. சரி, நான் ஃபேமிலியோடு கொஞ்ச நாள் ரிசார்ட்டுக்கு போகிறேங்கிறார். டெல்லி ஹரியானா ஒட்டி இருக்கிற ஒரு ப்ரைவேட் ரிசார்ட், அவருடைய நண்பர் வீடு போல் தெரியுது. அந்த பண்ணை வீட்டுக்கு போயிடுறார். பண்ணை வீட்டுக்கு போன பிறகு அவர் வெளியே வர முடியல, முழுக்க இராணுவ பாதுகாப்பு போடப்படுகிறது.
ம். ஜெகதீப் தன்கருக்கு
ஆமாம், பதவியை ரிசைன் பண்ணிட்டார், பண்ணை வீட்டுக்கு போகிறார். அந்த பண்ணை வீட்டுக்கு யாரையும் போய் சந்திக்க முடியல. அதான் கபில் சிபில் சஞ்சய் ஃபோன் பண்ணலாம், ஃபோன்லாம் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்காது.
ஃபோன் ஃபோன் கூட
ஒரு குடும்பத்தோடு பண்ணை வீட்டில் இருக்கிறார், சுற்றி இராணுவ கண்காணிப்பு போடப்பட்டு விட்டது. என்ன பிரச்சனைனா, இப்போ வந்து கபில் சிபில் எங்கள் சிவசேனாவுடைய சஞ்சய் ராவத் கேள்விகள் எழுப்பிய பிறகு இப்போ பாஜகவுக்கு நெருக்கடி முற்றிவிட்டது. அவர் எப்படி இருக்கிறார், உண்மையிலே பத்திரமாக இருக்கிறாரா அல்லது சிறை வைக்கப்பட்டிருக்கிறாரா, ஒரு பங்களாவில் சிறை வைக்கப்பட்டிருக்கிறார் என்றதான் டெல்லியில் பேசு பொருள். என்ன பண்ணுறாங்க பிஜேபி, நீங்கள் மீடியா முன்பு வர வேண்டும், நீங்கள் வந்து பத்திரமாக இருப்பதாக சொல்லிவிட்டு போக வேண்டும், இந்த ரெண்டு வார்த்தை மட்டும் பேசணும்.
ஏன்னா ரிசைன் பண்ண பிறகு அவர் மாநிலங்களவைக்கே வரல.
வரல,
அதுக்கப்புறம் செய்தியே வரல. ஜனாதிபதி அலுவலகத்தில் கொடுத்தாரு, Twitter ல அதை போஸ்ட் பண்ணாரு, அப்புறம் ஆளையே காணல.
அதுதான் பிரச்சனை. என்னன்னா, நீங்கள் மீடியா முன்பு தோன்றி நான் பத்திரமாக இருக்கிறேன், போலி செய்திகளுக்கும் வதந்திகளுக்கும் இடம் கொடுக்காதீர்கள், இப்படி பேசிட்டு போங்கன்றாங்க. ஆனால் அவருக்கு என்ன பயம்னா, மீடியா முன்பு வந்தால் ஏஜிங், ஏற்கனவே நொந்து போயிருக்காரு, ஃபங்காயிருக்காரு, கடும் ப்ரெஷரில் இருப்பார், டங் ஸ்லீப்பில் ஏதாவது உளறிடுவார்ன்ற பயம், மீடியா முன்னே வரமாட்டேங்கிறார்.
இப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட் ரெடி பண்ணுறாரு. ஸ்டேட்மெண்ட் ரெடியாகி வெளியே வரப்போகிறது.
அவரா பாஜகவா?
அது தெரியல, என்ன செய்வாங்கன்னு தெரியல. பாஜக ஸ்டேட்மெண்ட் எழுதி கையெழுத்து மட்டும் வாங்குறாங்களான்னு தெரியல, சொல்ல முடியாது. நீங்கள் சொன்ன மாதிரி நடக்கலாம். ஆனால் ஒரு ஸ்டேட்மெண்ட் வரும். அந்த ஸ்டேட்மெண்ட் வந்தால் கூட மக்கள் நம்புவாங்களா? அவர் மீடியா முன்பு தோன்றி நான் இந்த மாதிரி அரசு பங்களால் இல்லை, தனியார் வீட்டில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா அது வேற ஒரு பிரச்சனை வரும், ஏன் அரசு பங்களா கொடுக்கலன்னு வரும். ஆனால் பாஜக அரசாங்கம் அவருக்கு பங்களா கொடுக்க தயாராக இருக்கிறது. என்ன முடிவெடுக்கிறார் என்பதுதான் கேள்விக்குறி. காரணம், அரசு கொடுக்கிற பங்களாவை மறுத்த ஜெகதீப் தன்கர் என்று வரலாற்றில் இடம் பிடிக்க வேண்டும். இப்படி ஒரு முன்மாதிரியான துணை ஜனாதிபதி இதுவரை இந்தியாவில் இல்லை அப்படின்ற முடிவை எடுக்கணும்னு நினைக்கிறாரா தெரியல. அவர் வந்து தனியார் பண்ணை வீட்டில் எவ்வளோ நாள் இருப்பார்? இன்னொருத்தரோட வீடு அது. அங்கிருந்து வெளியே போவதற்கு தயாராக இருக்கிறார். ஆனால் போக முடியல. இராணுவ கண்காணிப்பு, பதில் சொல்லிட்டு போங்க. நீங்கள் எங்கே போகணுன்னாலும் இப்போ எங்கே வேணால் போய் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் கூட போய் இருக்கலாம். பாதுகாப்பு கொடுக்க போகிறாங்க, பென்ஷன் கொடுக்க போகிறாங்க, அது முக்கியமல்ல. அவர் வெளியே போனால் என்ன பேசுவார்? ஸோ அவர் தொடர்ந்து கண்காணிப்பிலே இருக்க வேண்டும் என்று பாஜக தலைமை விரும்புகிறதா கேள்வி. எனக்கு தெரிந்து அவரை சுதந்திரமாக இருக்க விட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். காரணம், அவர் எக்ஸ்டம்போவாக பேசுகிறவர் ஃபியூச்சர்.
இன் ஃபியூச்சர்லையும்
ஏன்னா நீங்கள் Tamil Nadu governor R N Ravi விவகாரத்தில் அவர் பேசியது பாஜகவுக்கு எரிச்சல். அடுத்து டெல்லி நீதிபதி வீடு விவகாரம், அந்த விவகாரத்தில் அவர் பேசியதும் தலைமைக்கு எரிச்சல்.
அந்த மகாராஷ்டிராவில் நம்ம சிவராஜ் சிங் சௌகான் அமைச்சர், வேளாண் துறை அமைச்சரை வச்சுட்டு அக்ரித்துறை எப்படி இருக்குன்னு விமர்சனம் செஞ்சது.
ம் அதான். ஸோ பல்வேறு விஷயங்கள். அதன் பிறகு இந்த பகல்காம் அட்டாக்ல எம்பிக்கள் கிட்ட கையெழுத்து வாங்கி அதை குறித்து விவாதிப்பதற்கு நட்டா அனுமதி இல்லாமல், அவையினுடைய பாஜக தலைவர் ராஜ்யசபாவுடைய அங்கே பொறுப்பாளராக இருக்கக்கூடிய ஜேபி நட்டாவின் அனுமதி இல்லாமல் எம்பிக்கள் கிட்ட ரகசியமாக கையெழுத்து வாங்கி வச்சார் அப்படின்ற குற்றச்சாட்டம் இருக்குது. அதில் முழுமையாக என்னன்னு தெரியல. அதில் தான் வந்து ரெண்டு மல்லிகார்ஜுன கார்கே சந்தித்தார், ஆம் ஆத்மி தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவாலை சந்தித்தார். இதெல்லாம் வந்து புகாராக இருக்கிறது. இந்த புகார் மட்டுமா, இன்னும் பல புகார்கள் இருக்கா தெரியல. ஆனால்
வந்து ஒரு வணக்கமாவது போட்டு போங்கய்யா.
இல்லை, பிரச்சனை என்னன்னா மீடியா முன்பு தோன்றி அவர் பேட்டி கொடுத்தால் அதுவும் எக்கச்சக்கமாக போய் முடிந்ததுன்னா பாஜக தலைவலி. அவர் வெளியே வந்து ஒரு கை காட்டிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு நிம்மதியாக இருக்கிற, ஏன்னா நிம்மதியாக இருக்க விடுங்க அப்படின்னு போயிட்டாருன்னா பிரச்சனை முடிஞ்சுது. ஆனால் எதிர்கட்சிகள் சும்மா இருக்குமா? இது மிகப்பெரிய ஒரு பூகம்பத்தை டெல்லியில் ஏற்படுத்துவார்கள், அது நிச்சயம்.
அட்லீஸ்ட் அட்லீஸ்ட் எக்ஸ் தளத்தில் ஒரு வீடியோவாவது வெளியிடுங்க.
இல்லை அவர் சொன்ன மாதிரி அவராக பேசி ஒரு வீடியோ கூட வெளியிடலாம். நான் நிம்மதியாக இருக்கிறேன், கபில் சிபல் சொன்னது போய், சஞ்சய் சஞ்சய் ராவத் சொன்னது போய், நிம்மதியாக இருக்கிறேன், எனக்கு அரசியலிருந்து ஓய்வு பெற்று விட்டேன்னு சொல்லிட்டு நிம்மதியாக, அது அப்படி கூட ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்தால், வீடியோ ஃபுட்டேஜ் வந்தோன்னா யாருக்கும் ஒன்றும் தெரியாது.
இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றின்னு சொல்லி ஒரு வீடியோ.
அவ்வளோதான், நம்மளும் முடிச்சுப்போம்.
நன்றி சார். நிறைய தகவலை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க. மிக்க மகிழ்ச்சி.
நன்றி, வணக்கம்.
நேயர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.